சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு விவசாயிகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வந்தது வெளியில். எவ்வளோ வேதனையான ஒரு செய்தி இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் கடன் தொல்லையால் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று இது ஒரு செய்தியாக கூட வெளியில் வரல, இது ஒரு வாதமாக கூட வரல, தொலைக்காட்சியிலையும் ஒரு வாதம் இல்லை. இது எவ்வளோ பெரிய ஒரு செய்தி இது. கரூர் சம்பவம் ஒரு துயரமான சம்பவம், அது மாற்று கருத்து கிடையாது. நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் மூன்று ஆண்டுகளில் தற்கொலை செய்திருக்கின்றார்கள். அவர்கள் உயிரை அவரே எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இது ஒரு செய்தியா வரலையா? மக்களுக்கு இது என்ன ஒரு பொருட்டா இல்லையா? நமக்கு சோறு போடுற விவசாயிகள், கடவுளாக நம்ம பார்க்குற விவசாயிகள்லாம் இன்னைக்கு இறந்துட்டு இருக்காங்க, தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதற்கு என்ன வழி? அரசு என்ன செய்ய செய்திருக்கின்றார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள்? விவசாயத்தை முழுமையிலும் நாசப்படுத்தி விட்டார்கள் திமுக ஆட்சியில். வரலாற்றில் தமிழ் தமிழ்நாட்டின் வரலாற்றில் முதல் முறையாக மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் வளர்ச்சி, மைனஸ்ல இருக்கு விவசாயத்தை, வேளாண் வளர்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கு. இது காரணம் வந்து விவசாயம்னா என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கிறார், ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இந்த திமுக ஆட்சியில தான் அதிகமாக இருக்குன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு. அதிமுக ஆட்சி காலத்தில் நாலாயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு மேல் குற்றம் இல்லாத கடைசி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு மேல் எதிரான குற்றங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குழந்தைகளுக்கு மேல் குற்றங்கள், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகமாக. அப்போது குழந்தைகளுக்கு எதிரான ஒரு ஆட்சி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. இந்த குற்றங்களை கட்டுப்படுத்த முடியல. இது வரைக்கும் திமுக ஆட்சியில் இருநூத்தி பதினேழு குழந்தைகள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். திமுக ஆட்சியில் இருநூத்தி பதினேழு குழந்தைகள். சட்டமும் கிடையாது, ஒழுங்கும் கிடையாது. முதலமைச்சர் என்னதான் பண்றாரு? முதலமைச்சர் கீழே தான் சட்டம் இருக்குது, ஒழுங்கு இருக்குது, காவல்துறை இருக்கு. முதலமைச்சருக்கு என்ன நடக்குன்னே தெரியல. இப்போ வராரு, நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, விளம்பரத்துக்கு நடத்துகிறாங்க, அதுக்கு ஒரு ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு பேர் வைக்கிறாங்க, அவர் வீட்டுக்கு போயிடுறாரு, அவ்வளோதான்.